அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். இது RK real estate and consulting Dindigul. இப்போ நம்ம பார்க்குற வீடியோ வந்து ஒரு 9 ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. திண்டுக்கல் மாவட்டம் கூம்பூர் பக்கத்தில் வேடசந்தூர் டு கரூர் ரோட்டில் கட் ரோட்டில் இந்த இடம் இருக்குது. மொத்தம் 9 ஏக்கரு. ஃப்ரண்டில் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. ஒரு வீடு இருக்குது, புது வீடு. ஒரு சின்ன செட்டு ஒன்று இருக்குது, லேபர் தங்குற மாட்டோம். ஒரு கிணறு ஃப்ரீ சர்வீஸோடு இருக்குது. 3 போர் இருக்குது. நியர்பை ஊர் இருக்குது. பக்கத்துலேயே குளம் இருக்குது. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்க ஏரியா. இடத்துல வந்து ஒரு 100 தென்னை மரம் இருக்குது. தென்னை மரம் வைக்கிறதுக்கு நல்ல இடம். இந்த ப்ராப்பர்ட்டியோட முழு விவரங்களுக்கு சேனல் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மட்டும் உங்கள் இடம் வைக்கிறதுனாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.